ஆண்டாள் வாச அகாடமியோடைய அடுத்த வகுப்பு எட்டாம் தேதி துவங்க இருக்கின்றது அதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் நைன் எயிட் ஃபோர் ஜீரோ த்ரீ நைன் ஃபோர் சிக்ஸ் ஹண்ட்ரட் அதுல வந்து வரக்கூடியவர்களுக்கு மணி ஒர்க் ஷாப்பும் கம்பைண்டாக இருக்கும் அது அந்த பார்ட் ஆஃப் த சிஸ்டம் மணி ஒர்க் ஷாப் தனியா அப்படின்னும் போது அது பதினெட்டாம் தேதி நான் இருக்கிறேன் இருந்து நானே எடுப்பேன் காலைல ஒரு எட்டுல இருந்து இருபது ஒன்பது வரைக்கும் இருக்கும் ஸோ வரவங்க வந்து ஒரே நாளில் போற மாதிரி பிளான் பண்ணாதீங்க நைட்டு தங்கிட்டு போற மாதிரி கூட இருக்கலாம் நீங்க ஒத்துழைச்சிங்கன்னா அது ஒரு விடிய விடிய கூட பேசக்கூடிய சப்ஜெக்ட் அது ஸோ நீங்கள் ஒரு மணி ஒர்க் ஷாப் வரீங்கன்னா ஃபேமிலியோடு வாங்க அதாவது ஹஸ்பண்ட் குழந்தைகளோட அது பணம்ன்ற ஒரு விஷயமா பார்க்காதீங்க ஏன்னா அதுல வந்து யாருக்கும் எந்த யாருக்குமே எந்த ஒரு லாபமும் கிடையாது அந்த மணி ஒர்க் ஷாப்போட பணம் வந்து அன்னதானத்துக்கு தான் வந்து பிரிச்சு கொடுக்கப்படுகின்றது இன்ஃபேக்ட் இப்போ கூட திருக்கோசிக்கு போயிருந்தப்போ நிறைய பேர் ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் கொடுத்தாங்க அந்த இருபத்தி ரூபா ரூபாய் பணம் வந்தது நாங்கள் நான் ஒரு கூட ஒரு ஐயாயிரம் ஏழாயிரத்து ரூபா போட்டு அந்த பணத்தை மாயமாக்க கொடுத்தாச்சு எல்லாம் நம்மளுடைய அந்த தோக்கம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அந்த வகையில் எல்லா ஊர்லயும் என்னதான் நடக்கணும்னா நாம ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து கான்ட்ரிபியூஷன் நம்ம கற்றுக்குறோம் கற்றுக்கிறதுக்கு வந்து ஒரு ஃபீஸ் போது அந்த ஃபீஸ் மூலமாக நாங்கள் மணி ஜென்ரேட் பண்ணுறோம் தான் உண்மை மணியோக எடுக்கிறதுக்கு வந்து எனக்கு எந்த வித கட்டணமும் கிடையாது வாஸ்துக்கும் எனக்கும் எந்தவித இந்த சார்ஜஸும் எனக்கும் சம்மந்தம் இல்லை நம்ம ரெண்டு வந்து ஒரு வாசலும் பேசல இந்த ஹியூமன் பிஹேவியர் என்ற ஒரு சப்ஜெக்ட் வந்து ஒரு ஒரு நாளோ ரெண்டு நாளோ நான் நிஜமா பேசணும்னு ஆசைப்படுறேன் சோ நைன் எயிட் ஃபோர் ஜீரோ த்ரீ நைன் ஃபோர் சிக்ஸ் ஹண்ட்ரட் தொண்ணூத்தி எட்டு நானூத்தி மூணு தொண்ணூத்தி நாலு அறுநூறு என்ற நம்பருக்கு தொடர்பு